தற்குறி கூட்டத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்குது. இவர்களை ஏமாற்றி அடிச்சு போட்டணும், அதை அவர்களை ஆட்டையை போட்டு பெரும் பதவிகளுக்கும் இதுக்கும் வரணுன்ற ஒரு எண்ணத்தில் இவங்க கூமுட்டை தான், இவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை பயன்படுத்தி அவர்களை அடகு வைத்து இந்த கூட்டத்தை காமிச்சு, அதுதான் அஜித் சொல்கிறாப்புல, 140 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கூட்டத்தை கூட்டுறது தான் அறிவுன்னு நினச்சேன்னா உன்னையோட முட்டாள் யாரும் இல்லைன்றது தான். அதை யார் சொல்கிறாருன்னு நீங்கள் விஜய் நினைப்பீங்க, நான் கவுண்டமணியை சொல்கிறேன். அது அஜித் வந்து பொழந்திருக்காப்பு, பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல. ஒரு 56 நிமிஷம் ஓட்டே விழுகாது. எப்படி விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 5 லட்சம் பேர் தான் சுற்றி சுழன்று வந்துட்டு இருக்காங்க. முட்டாள்கள், தற்குறிகள், முட்டாள்கள், கேனைய இது பூரா வந்துட்டு இருக்காங்க. இந்த 5 லட்சம் பேர் ஓட்டு போட்டோன்னா தொகுதிக்கு 5000 ஓட்டு தான் விழுகும், 10,000 ஓட்டு தான் விழுகும். நீ ஜெயிக்கவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. ஆட்சிக்கு வருபவர்களை வந்து இவர்களை இப்படி விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் அவர்களை மாற்றணும். ஏதோ ஒரு வகையில் அவர்களை மாற்றி ஆகணும். அடித்து மாற்றணும், இல்லை நிமித்தி மாற்றணும், ஏதோ ஒன்று, நல்லதோ கெட்டதோ. அடியாத மாடு படியாதுன்னு வாங்க.
அந்த அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு இல்லை, இதுதான் சரி அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கோ எல்லாமே.
ஆமாம்,
அது வந்து இப்போ ஒரு கவுண்டமணி கட்சி ஆரம்பிச்சதாக இருக்கட்டும், இல்லை நம்ம இவர்
செந்தில் ஊர்வலம் போனதாக இருக்கும்
செந்தில் வந்து எல்லாத்துக்கும் நிறையா ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுத்தார்ல செந்தில், அந்த மாதிரி அது மாதிரி வந்து அதுதான் சரி.
அந்த மாதிரி. ஆமாம்,
இப்போ செந்தில வந்து சொல்கிறோம், ஏன்ப்பா அப்படி பண்ணாங்கன்னு திருப்பி வந்து நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுறாப்புல. இது எந்த வகையில் நம்ம வந்து எடுத்துக்கிறது? இது ஏதாவது இந்த ஜென்ரேஷனில் இப்போ நீங்கள் வந்து ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்குது, செந்தில் மாதிரி ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்குது. அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது?
எப்படி இருக்குன்னா, தற்குறி கூட்டத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்குது. இவர்களை ஏமாற்றி அடிச்சு போட்டணும் அப்படின்றால அதை அவர்களை ஆட்டையை போட்டு பெரும் பதவிகளுக்கும் இதுக்கும் வரணுன்ற ஒரு எண்ணத்தில் இவங்க கூமுட்டை தான், இவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை பயன்படுத்தி அவர்களை அடகு வைத்து இந்த கூட்டத்தை காமிச்சு, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் சிங்கப்பூர்லேயே மலேசியாலேயே நீங்கள் 10,000 பேரை கூட்டிட்டீங்கன்னா பெரிய விஷயம், பெரிய தலைவன். அதுதான் அஜித் சொல்கிறாப்புல, 140 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கூட்டத்தை கூட்டுறது தான் அறிவுன்னு நினச்சேன்னா உன்னையோட முட்டாள் யாரும் இல்லைன்றது தான் சொல்கிறாரு. அதை யார் சொல்கிறாருன்னு நீங்கள் விஜய் நினைப்பீங்க, நான் கவுண்டமணியை சொல்கிறேன். அதான் அப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு இதாக போயிட்டுருக்கு. அது அஜித் வந்து பொழந்திருக்காப்பு, பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல. ஒரு 56 நிமிஷம் கிரிச்சு இது பண்ணியிருக்காரு.
ஆனால் அது கரெக்டு தான். 140 கோடி பேர் இருக்கிற இடத்துல கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது ஒரு பெரிய
10,000 20,000 பேர் கூட்டம் கூடுறது பெரிய விஷயமா? ஓட்டே விழுகாது. எப்படி விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 5 லட்சம் பேர் தான் சுற்றி சுழன்று வந்துகிட்டு இருக்காங்க. முட்டாள்கள், தற்குறிகள், முட்டாள்கள், கேனைய இது பூரா வந்துட்டு இருக்காங்க. இந்த 5 லட்சம் பேர் ஓட்டு போட்டோன்னா தொகுதிக்கு 5000 ஓட்டு தான் விழுகும், 10,000 ஓட்டு தான் விழுகும். நீ ஜெயிக்கவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. இதை காமிச்சு எதுக்கு இந்த மாதிரி கொடுமைகளை படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இன்னொருத்தன் வந்து அதை இதையும் பண்ணிகிட்டு இருக்கான்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, விரைவில் சீன் முடிக்கப்படும்.
செந்திலோட
ஏமாட்டம் செந்திலோட சீன் விரைவில் முடியும். அது நம்ம இப்போதைக்கு வேண்டான்னு பார்த்துட்டு இருக்கோம். வரட்டும், அதுக்கு ஒரு காலம் வரும்.
ஸோ ஆனால் இப்போ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா அடுத்து வர ஜென்ரேஷனில் எப்படி இப்போ சினிமா நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு நீ இப்படி தான்ப்பா பார்க்க போகிற, இந்த ஜென்சி கிட்ஸ் இப்படி தான் இருக்க போகிறான்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனில் இப்படி இந்த மாதிரி பப்ளிசிட்டி, அரசியல் இதனிடையே எப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம பார்க்க போகிறோம்?
இல்லை, ஏதாவது ஆட்சிக்கு வருபவர்களை வந்து இவர்களை இப்படியே விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர்களை மாற்றணும், ஏதோ ஒரு வகையில் அவர்களை மாற்றி ஆகணும். அடித்து மாற்றணும், இல்லை நிமித்தி மாற்றணும், ஏதோ ஒன்று, நல்லதோ கெட்டதோ. அடியாத மாடு படியாதுன்னு வாங்க. அதனால் வந்து இதெல்லாம் பண்ண, ஆமாம், அடியாத,
அது கவுண்டமணி தான் சொன்னார். அது ஆக்சுவலாக டேய் அடியாத மாடு பணியா.
ஆமாம், அந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் அடியாத மாடை வந்து அடிச்சு தான் ஆகணும். அதுக்கு சில தற்குறிகள், சில ஏஜென்ட்டுகள் அவங்கள சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறது, கேட்டால் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போட்டால் நீ இது பண்ணிட்டா அதை பண்ணிட்டான்றது, இதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். அதே நேரத்தில் அரசாங்கம் வந்து தன்னுடைய இப்போ தனக்கு எதிராக பண்ணிட்டான்றதுக்காக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி பிரயோஜனம் இல்லை. இவர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி நல்லது என்ன நல்லதுகளை செய்யணும், இன்னும் மேம்போக்கான விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் அது வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பெரியதாக இருக்குமே தவிர இந்த தற்கொலைகளை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல், ஏன்னா இப்போ வளர்ப்பு சரியில்லை, அவ்வளோதான். வளர்ப்புகள் வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. அதோட விளைவு தான் அதுகள் வளர்ந்து தற்கொலையாகி இந்த மாதிரி குடும்ப வளர்ப்பு சரியில்லை.
கவுண்டமணியோட வளர்ப்பு சரியில்லையா? ஆமாம்.
அதனால தான் கவுண்டமணி பின்னால் எல்லாரும் ஆயிரக்கணக்கில் போகிறாங்க. ஒரு 30,000 பேர் 20,000 பேர் கூட்டுறாங்க. லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறது.
ஸோ அதை தான் இவரும் சொல்கிறார். அஜித் சொல்கிறது என்னென்னா, மக்கள்னு பெரிய பொறுப்பு இருக்குது, அவங்களும் பெரிய தப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
மக்களுக்கு தான் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குன்றாங்க. அவர் மக்களையும் சொல்லலை, நீங்கள் வந்து கவுண்டமணியும் சொல்லலை, செந்திலையும் சொல்லலை, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கள அதையும் சொல்லலை.
மக்கள், மீடியா. ம்
அவங்க கூட இருக்கக்கூடிய ஊரு விட்டு ஊரு வந்து காதல் அந்த குரூப் இருக்காங்க பாருங்கள், ஒரு 4 பேர் கூட இருப்பாங்க.
அப்பப்பா. ஆ ஆமாம், அதாவது ஆமாம், வேறு ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காப்புல,
அதான் விட்டுரு தம்பி வேணாம் தம்பின்னு ஒரு பாட்டு வரும்ல,
ஒரு யூனியன் டெரிட்டரியிலேருந்து இங்கே வந்திருக்காப்புல.
ஆமாம் வந்திருக்காரு. அந்த கூட்டம் ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. தம்பி தான் கரகாட்டத்தில் மெயின், யார் மெயின் தலைவர் தான் மெயின்.
ம்.
கூட ஒரு 5 பேர் இருப்பாங்க, சைடில் ஆடிக்கிட்டே வருவாங்க பாருங்க அந்த இந்த காரில். அந்த மாதிரி இப்போ வந்து கேரவனில் ஆடிக்கிட்டே வராங்க.
ஸோ அது எல்லாமே வெறும் பணம் தான்,
பணம், பதவி அரிப்பு, கெத்து, மரியாதை, 4 எல்லோரும் சல்யூட் அடிக்கணும், நம்மளை எவனுக்கிட்டே வரக்கூடாது, பெரிய ஆள் கடவுளாக நினைக்கணும்.
கெத்து. இப்போ இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இல்லை. இப்போ ஆக்சுவலாக ஒரு வகையில் பார்க்கும்போது இல்லை, ஒரு நடிகராக, சாதாரண ஒரு நடிகராக இருந்து ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து ஒரு நார்மல் ரொமான்டிக் படம்லாம் பண்ணி அப்புறம் ஆக்ஷன் ஹீரோ ஆகி அப்புறம் ஒரு பெரிய கூட்டத்தை, ஒரு பெரிய சபாத்தியம், பெரிய ஓப்பனிங் எல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜ் வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 வருஷம் ஆச்சு, 25-30 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த ஸ்டேஜில் எந்த விதமான இதுவும் பண்ணாமல் அந்த கடைசியாக வந்து அந்த க்ரீம் இருக்கும்போது ஒரு 5 செரி பழம் மாதிரி வந்து இப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையில் 50% அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ வெளியில் போகும்போது யார் தெரியும்ல அவங்களோட இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 50%. அதை எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த செரி பழமும் க்ரீமும் இருந்தால் மட்டும்தான் கேக்கே வியாபாரம் ஆகும். அதை பார்க்கணும். கேக்கு மேலே தான் க்ரீமை தடவ முடியும். ஆனால் க்ரீம் இல்லைன்னா கேக்கை வாங்க மாட்டாங்க. அதனால் அது எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சது தான். இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை. 25 வருஷம் சினிமாவில் இருந்தால் மட்டும் உடனே நீங்கள் பண்ணிட முடியாது. ஒரு பந்தல் போடணும்னா ஒரு புஸ்ஸி ஆனந்த் வேணும், புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து பைப்பு நடணும்னா அதுக்கு ஒருத்தன் வேணும். இப்போ ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது கரடி இழுத்து விடணும், சண்டை ஏழரையை கூட்டி விடணும்னா ஒருத்தன் வேணும், காசு கொடுக்குறதுக்கு ஒருத்தன் வேணும். இப்படி இதெல்லாம் இருந்தால் தான் அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இவர் வந்து ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை பயன்படுத்தணும், அவ்வளோதான்.
பொருள்
பொருள் அழகாக இருந்ததுன்னா அதை எடுத்து ஒருத்தனை குத்தணும்ல, அது கைப்பிடி வேணும். பொருள் மட்டுமே இருந்துச்சுன்னா கையை கிழிச்சிடும். கைப்பிடி வேணும், கவர் வேணும், இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிரும். இதெல்லாம் இருந்தால் தான் அது பொருளாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஆயிடலாம்ல, அதான் உரையாக கைப்பிடியாக கரெக்டான கத்தியாக பார்த்து போய் உரை
எந்த மாதிரி ஆகலாம், அப்படி இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். சில நேரம் கத்தியை வந்து உரையை கிழிச்சிடுமே, அப்போ என்ன பண்ணுவீங்க?
கத்தி உரை கழிச்சிடும்.
ஆமாம்,
ஆனால் சில நேரத்தில் நான் என்னென்னா அந்த உரை கத்தியை மறைச்சிருமே.
மறைக்கும்.
சார்
அது சில நேரத்துக்கு இப்படி நடக்கும், அப்படி நடக்கும்,
இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்.
அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு இதுதான்.
இதெல்லாம் கவுண்டமணி கட்சியை தான் சாரும். ஸோ அவங்க வந்து சரியில்லையோ இல்லை அவங்க வந்து இந்த மாதிரி தற்கொலைகளாக இருக்காங்கன்னு சொல்கிறது. உண்மையிலேயே கவுண்டமணி கட்சியை நினச்சி நம்ம வருத்தப்படுறோம்.
அது இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, தூக்கி எறியணுன்றது தான் அஜித்தோட ஒரே விஷயமா இருக்குது. கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்புல அவ்வளோ நேரம். இவங்கெல்லாம் தற்குறிகள், அதுவும் புரியாமல் இவர் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் காரணம் இல்லைன்னு சொல்லலையே, கவுண்டமணி காரணம் இல்லைன்னு சொல்லிட்டப்ப.
நான் அதான் ஆரம்பத்திலே கேட்டேன், நான் எவ்வளோ ஒத்துக்கிட்டேன், எனக்கு இங்கிலீஷ் புரியாதுன்னு.
ஏன்னா அந்த மாதிரி அதனால என்ன பண்ணுற?
நம்ம ஊரில் ஒரு நல்ல பழக்கம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
நான் இங்கிலீஷ் படம் பார்த்தா எனக்கு புரியாதுங்க, நான் தமிழில் தாங்க பார்ப்பேன்னு நிறைய பேர்ட்ட சொன்னேன். ஏன் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்? இங்கிலீஷ் தெரியுங்க, அந்த இங்கிலீஷ் படத்தில் வர்ற அந்த ஒரு ஒக்காபுலரி வந்து எனக்கு புரியாத சமயத்தில் அதுக்கு நான் ஒரு காரணமும் சொன்னேன், அதுக்கு பழக்கம் இல்லைங்க, அதனால் நான் வந்து இனிமேல் தமிழ் படம் தமிழில் தான் பார்க்க போகிறேன், இங்கிலீஷ் படத்தை வந்து நான் வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கிலீஷில் பார்க்க போகிறது.
ஆனால் அந்த படத்தை புரிஞ்சுக்கணும்ல.
நான் இப்போ நான் எவ்வளோ தெளிவாக வந்து நானும் அந்த பேட்டி பார்த்தேன். அவர் அஜித் வந்து தமிழில் கூட இந்த நேரத்தில் நம்மளுடைய மக்களுக்கு அப்படின்னு பொறுமையாக சொல்லுவார். இங்கிலீஷில் அவ்வளோ ஃப்ளோவாக வருது அவர், இல்லை ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறார்.
அதான் ஃப்ளூயண்ட்டாக வருது அப்படின்னு.
அப்படி பேசுகிறவர் பேசிட்டு நான் அப்படியே பார்த்துட்டு வாவ் என்ன அருமையான விஷயத்தை சொல்லியிருக்காங்க, நானாக ஒன்று புரிஞ்சிக்க முடியாதுல்ல, நானாக ஒன்று புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷன். சார் நீ என்ன புரிஞ்சுனீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டது கரெக்டாக இதுதானா அப்படின்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன் திருப்பி. இப்போ அதில் சில விளக்கங்கள் சொன்னீங்க, இவ்வளோ தெளிவாக சில விஷயம் சொல்லியிருக்காப்புல அப்படின்னு. அதனால் அதை தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஓகே, நிச்சயமா.
தேங்க்யூண்ணே. கண்டிப்பாக அடுத்த முறை வந்து இன்னும் வேறு யாராவது இங்கிலீஷில் பேசுனா உங்கள்கிட்ட அதுக்கான விளக்கத்தை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் கவுண்டமணி கட்சியை இவ்வளோ தூரம் நீங்கள் சாடி இருக்க வேணாம் அப்படின்னு
இல்லை சாடைகளை சொல்ல அஜித் சொன்னதை தான், பேர் சொல்லாமல் சொல்லியிருக்காப்புல. அதனால தான் நம்ம பேருக்கு கவுண்டமணின்னு வச்சுருக்கோம், வச்சுட்டோம்.
பேசுகிறேன். கவுண்டமணின்னு வச்சிட்டோம். இப்போ இனிமேல் அது வந்து கவுண்டமணி கட்சி.
ஏன்னா இந்த கட்சின்னு சொன்னோம்னா அது வேறு மாதிரி ஆயிரும். அவர் சொல்லலையே பேரை சொல்லியிருக்காரான்னு கேட்பாங்க. அதனால் பொதுவாக கவுண்டமணி கட்சினாலே மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதை கவுண்டமணியே பார்த்தாலும் புரிஞ்சுக்குவாப்புல, நம்மளை சொல்லலை பையங்க நம்ம பேரை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அது மாதிரி பண்ணிவிட்டு இது ஒரு கேவலமான ஒரு டுபாகூர், ஆகப்பெரும் டுபாகூர்ன்றதை வச்சு கழுவி ஊற்றிருக்காப்புல. ஹைடெக்காக கழுவி ஊற்றிருக்காப்புல. இப்போ நீங்கள் கழுவி ஊற்றுறது நம்ம இதில் என்ன சொல்லுவாங்க, கிராமத்தில் ஏதோ பாத்திரத்தை போட்டு கழுவி ஊற்றுறத சொல்லுவாங்க. அஜித் என்ன பண்ணியிருக்காப்புலன்னா டிஷ்வாஷர் வச்சு அழகாக பிளேட்லாம் அடுக்கி லாக் பண்ணி விட்டு சுவிட்சை மட்டும் போட்டு விட்ருக்காப்புல. உள்ளே சுடுதண்ணியை ஊற்றி அலசி என்னென்னமோ ஆகி ஃப்ரெஷ்ஷாக அந்த அளவு கழுவி ஊற்றிருக்காங்க.
ஸோ நவீன முறையில் கழிவு.
நவீன முறையில் கழுவி, ஆங்கிலத்தில் கழுவி ஊற்றிருக்காங்க.
It's a pleasure to have a very good interview with you, Mr. Umapathy sir, and it's our honor to be here. And next time when we come to this office, we'll also learn something about in English, and we'll talk about the topics. Thank you. <laughs>
Thank you.